நோட்டிஃபிகேஷன் வந்து யூனிவர்சிட்டி வந்து calling for application two thousand twenty த்ரீல நவம்பரில் கொடுத்துருக்காங்க. ஸோ மினிட்ஸ் மீட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாமினேஷன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் கண்டக்டட் பண்ணுறது வந்து டிஆர்பி போர்ட். ஸோ இந்த ரெசல்யூஷனை வந்து சிண்டிகேட் மீட்டிங்லேயும் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டெலிகேஷன் ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா T R B. So resulted delay of one year ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் எந்த ப்ராக்ரஸும் நடக்கலை, ப்ரொக்யூர்மெண்ட் ப்ராசஸும் அது மாதிரி கன்சர்ன் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் ஸோ வல்யூமினஸ் கம்யூனிகேஷன் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதனால் according to university all details required to enable T R B தான் அவங்க தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. So according to this Mister Satish, the T R B await certain approval from the state government. Mister Ravindran, special government pleader, who appeals by behalf of the state, will looking for the same needful expeditiously அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் we have suggested that formation of a committee, ஒரு ஃபார்மேஷன் கமிட்டி கொடுத்து அஃபிஷியல்ஸாக ஸ்டேட்டுக்கும் யூனிவர்சிட்டிக்கும் டிஆர்பியும் கொடுத்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸாக நாங்கள் ஸ்பீட் பண்ணுறோம். ஸோ இது வந்து ஏதாவது டிஃபிகல்ட்டி இருந்துச்சு, ஏதாவது ப்ராசஸில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா கம்ப்ளீட்டாக seamlessly at the earliest சீக்கிரம் நாங்கள் அதை முடிச்சு தரோம். So parties shall be following members from the part of the committee their memo filed today அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இதில் மென் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து principal secretary and D D D O T E, chairman of the teacher recruitment board, registrar of Anna University, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதை சென்ட் பண்ணியிருக்காங்க போல். மெமோ சென்ட் பண்ணி அந்த பாஸ் நெசசரி ஆர்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கமிட்டி சொ சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட் ஆஃப் ரிசீவிங் மினிட்ஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ஸோ this is that இருபத்தஞ்சி ஜனவரி இருபத்தஞ்சாந்தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தி ஏழுல director of assistant professor, assistant librarian, assistant director, பதிமூணு யூனிவர்சிட்டி காலேஜஸ் எல்லாத்துக்கும் மூணு regional campus of Anna University எல்லாத்தையும் கம்ப்ரைஸ் பண்ணி additional chief secretary to government department of director of college education T R B இது மாதிரி எல்லாருமே they have been that meeting வந்து ஒன்று ஆனால் அசை அசைன் பண்ணியிருக்காங்க. அதில் இன்ஃபார்ம் பண்ணுறது என்னென்னா காப்பி ஆஃப் மினிட்ஸ் இந்த இதில் சொன்னதில் publication list of eligible and ineligible time line கொடுத்து ஜனவரி முப்பதாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ கேண்டிடேட்ஸ் ஆஃப் ரிட்டன் டெஸ்ட் இந்த யூனிவர்சிட்டி வெப்சைட் யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் ரிட்டன் டெஸ்ட் எழுதணும். அந்த மாதிரி ரெசிபெண்ட் ஆஃப் ரெப்ரசன்டேஷன் வந்து இன்எலிஜிபிள் கேண்டிடேட், இதில் வேறு யாராவது ரெப்ரசன்டேஷன் இன்எலிஜிபிள் கேண்டிடேட் இருந்தாங்கன்னா மோ ஜனவரி முப்பதாம் தேதியிலேருந்து பிப்ரவரி மூணாம் தேதி வரைக்கும் submission of department wise eligible candidate for the written test to T R B. டிஆர்பியில் eligible டெஸ்ட்டில் எத்தனை பேர் எழுத போகிறாங்க லிஸ்ட்டை வந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி கொடுத்தாகணும். Announcement of schedule of written test by டிஆர்பிங்கிறது வந்து என்னைக்கு கொடுத்துருந்தாங்கன்னா பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. Date of conduct of written examination அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் அஞ்சு ஃபோர்நூன் ஆஃப்டர்நூன், ஏப்ரல் ஆறு forenoon afternoon. Publication of answer key அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி நாங்கள் கொடுத்துருவோம். Publication of result for written test அப்படின்னா பதி